சீனாவில் இருந்து கனடாவுக்கு இறக்குமதி செய்யப்படும் மின்னணு வாகனங்களுக்கு விதித்துள்ள வரிகளை நீக்கினால் சீனாவும் கனேடிய வேளாண் பொருட்கள் மீதான வரிகளை ரத்து செய்ய தயாராக இருப்பதாக கனடாவுக்கான சீன தூதுவர் வாங் டி தெரிவித்துள்ளார். குறிப்பாக கனடாவில் இருந்து ஏற்றுமதி செய்யப்படும் கனோலா மீது விதித்துள்ள வரிகளை ரத்து செய்ய தயாராக இருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். சீனாவில் இருந்து கனடாவுக்கு இறக்குமதி செய்யப்படும் மின்சார வாகனங்களுக்கு 100% வரி விதிக்கப்பட்டுள்ளது. இதேபோல சீனாவின் இரும்பு, அலுமினிய பொருட்களுக்கு 25% வரி விதிக்கப்பட்டுள்ளது. இதற்கு பதிலடியாக சீனாவும் கனேடிய கனோலா எண்ணெய், விதை, உணவுப் பொருட்களுக்கு 75% முதல் 100% வரை வரி விதித்துள்ளது. இதனால் சஸ்கச்சுவான் மாகாண விவசாயிகள் பெரும் பாதிப்புக்குள்ளாகியுள்ளனர். கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் மட்டும் சீனாவுக்கான ஏற்றுமதி 76% குறைந்துள்ளது என்று புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் பிரதமர் மார்க் கார்னி விவசாயம் மற்றும் சுற்றுச்சூழல் துறைகளில் சீனாவுடன் உறவை மேம்படுத்த முயற்சி செய்து வருவதாக தெரிவித்தார். இதற்கிடையில் வெளிவிவகார அமைச்சர் அனிதா ஆனந்த் இம்மாதம் சீனாவுக்கு செல்லவுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்து கருத்து தெரிவித்துள்ள சீன தூதுவர், இரு நாடுகளும் வெற்றி வாய்ப்பு தரும் உறவை நோக்கி நகர வேண்டும். வர்த்தக முரண்பாடுகளை ஏற்படுத்தியது சீனா அல்ல, தீர்க்க வேண்டியது கனடா தான் என்று தெரிவித்தார்.